இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறியோரையும் பெரியோரையும் ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், இயேசு அநேக பேருக்கு ஜெபித்து விடுதலை கொடுத்திருக்கிறார். அவரை பற்றி உங்கள் மத்தியிலே சொல்ல வந்திருக்கிறோம். இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகுது. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அநேக இல்லங்களில் மகிழ்ச்சி இல்லை. ஏன் மகிழ்ச்சி இல்லை? ஏன் சஞ்சலம் பெருகிக் கொண்டிருக்கிறது? ஏன் வேதனை பெருகிக் கொண்டிருக்கிறது? பணம் இல்லைங்கிற வீட்டில் பணம் இல்லைங்கிற ஒரு வேதனை. ஆனா பணமே இருக்கிற வீட்டிலையும் அந்த சந்தோஷம் இல்லை. ஏன் இல்லை? எனக்கு பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு சகோதரனை பற்றி உங்கள் மத்தியிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். சகேயுங்கிற ஒரு மனிதன் நல்ல வசதி படைத்தவன். நல்ல வசதின்னா அவன் தேவைக்கு அதிகமாகவே சொத்து உள்ளவன். ஆனா பாருங்க, வீட்டில் சந்தோஷம் இல்லை, வீட்டில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. ஒரு நாள் இதற்கு என்ன காரணம் என்று அந்த சகேயு கேள்விப்படுகிறான். நமக்கு எல்லாம் இருக்குது, ஆஸ்தி இருக்குது, அந்தஸ்து இருக்குது, நல்ல வேலை இருக்குது, சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. ஏன் எனக்கு சந்தோஷம் இல்லை, ஏன் எனக்கு சமாதானம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் இயேசு செய்த அற்புதத்தை அவன் அறிகிறான். அறியும் போது ஆனால் அவன் விசுவாசிக்கிறான், நான் எப்படியாவது இயேசுவை பார்த்தே ஆக வேண்டும், நான் சந்தோஷம் பெறணும்னா, சமாதானம் பெறணும்னா, வியாதியிலிருந்து விடுதலை பெறணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்தே ஆகணும் என்று வகை தேடுகிறான். ஆனால் அவன் வகை தேடினபடினாலே இயேசு அந்த வழியாய் வருகிறார் என்று அவன் கேள்விப்படுகிறான். ஏன்னா அவன் குள்ள மனுஷன்கிறதுனால காட்டத்தி மரத்து மேலே ஏறுகிறான், நான் எப்படியாவது இயேசுவை பார்த்தே ஆக வேண்டும் என்று. இயேசு வருகிறார் என்றால் 5 பேர் 10 பேர் வர மாட்டாங்க, திரளான ஜனங்கள் சொல்லி வேதம் தெளிவாக சொல்கிறது. ஆனால் ஆண்டவரை பாருங்க, அந்த இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற சகோதரன் பக்கத்தில் வரும்போது அவன் இறங்கி வர்றதுக்கு முன்பதாக இயேசு அவனை பார்க்கிறார். சகேயுவே, கீழே இறங்கி வா அப்படி என்று அவர் சொல்லுகிறார். சொன்ன மாத்திரமே பாருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இயேசுவே வந்து என் பேரை சொல்லி கூப்பிடுறாரு என்று மிகுந்த சந்தோஷத்தோட இறங்கி வருகிறான். இயேசு ஒரு நண்பனை போல அவன் தோள் மேல் கையை போடுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நல்லா பாருங்க. ஒரு நண்பனை போல இயேசு அந்த சகோதரன் மீது கை போடுகிறார். போட்ட மாத்திரமே அந்த ஜனங்கள் எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. ஐயோ, இவன் நல்ல மனுஷனே இல்லையே, இவன் மேல இயேசு கை போடுறாரு என்று தெரு ஜனங்கள் எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. இதை அவன் காதில் விழுகிறது. உடனே சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வரி வசூலிப்பேன் என்றால் நாலத்தனையா திருப்பி தருகிறேன் என்கிறான். ஏனென்றால் அவன் வரி வசூலிப்பவன், ஃபைனான்ஸ் பண்றவன். அதான் என்ன பண்றான், அறிக்கை செய்கிறான். நான் யாரிடத்திலேயாவது அநியாயமா வட்டிக்கு வாங்கினது உண்டானால் நாலத்தனையா திருப்பி தருகிறேன் சொன்ன மாத்திரமே அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, சந்தோஷம் கிடைக்குது, சமாதானம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. இன்றைக்கு நீ என்னோடு இருப்பாய்ன்னு சொல்லி இயேசு அவனை ரட்சிக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, யாருக்காவது சந்தோஷ சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? நீங்க இருந்த இடத்துல இயேசுவை கூப்பிடுங்க. இயேசு ஒரு நண்பனை போல, ஒரு ஃப்ரெண்டை போல, ஒரு தோழனை போல உங்கள் தோள் மேல கை போட அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவன் தான்.